இன்னைக்கு வந்து காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9:30 மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடைபெறும். நிறைய வந்து வளர்ப்பு கன்றுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து வளர்ப்பு கன்றுங்களை வந்து என்ன விலை போயிட்டு இருக்கு அப்படியே வந்து உள்ளே போயிட்டு விலை நிலவரம் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். ஸோ பொங்கல் வந்து இப்போ வரப்போகுது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரிமங்கலம் சந்தை இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அப்படியே வந்து உள்ளே போயிட்டு விலை நிலவரம் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். இந்த வாரம் வந்து என்ன விலையிலேருந்து இருக்குன்னா
10 ரூபாலேருந்து இருக்குண்ணா.
10 ரூபா தான். ஓகே ஓகே. இல்லை வந்து இது ஃபார்மில் தான் இல்லை
இல்லை, எல்லாம் வளர்ப்பில் வாங்கினதாண்ணா, வீட்டில் வாங்கினது தான்.
வீட்டில் வாங்கினாதான்?
ம்.
சரி சரி. ஏன்னா எந்த ஊருது?
ஏண்ணா
எந்த ஊருது?
தாராபுரம்ண்ணா. இதெல்லாம் கண்ணு.
ஓகே ஓகே. இப்போ இதெல்லாம் எடுத்தால் எவ்வளோ வரும் ப்ரோ? ஒன்று
இது வேணுங்க 9 ரூபா அந்த ரேஞ்ச் வருண்ணா.
9 ரூபா அந்த ரேஞ்சு வரும் இதெல்லாம். சரி, இப்போ இந்த 9 ரூபா 10 ரூபா ரேஞ்ச் இதெல்லாம்.
9 ரூபா 10 ரூபா ரேஞ்ச் வரும். ரேஞ்ச் வரும்.
ஓகே. இப்போ வந்து தீவனம் எடுத்துக்குமா இல்லை இன்னொரு மாதம் ஆகுமா?
தீவனம் எடுக்கணும், தீவனம் எடுக்கும்.
தீவனம் எடுக்கும்.
ஆ, தீவனம் எடுக்கும். பூசா வச்சா போதும்.
Okay okay okay. இப்போ எல்லா வாரமே இந்த வாரம் அங்கே கொண்டு வரீங்களா காரிமங்கலத்துக்கு?
ஆ, வாரம் வாரம் வருவேண்ணா காரிமங்கலம்.
ஸோ வேணும்னா காரிமங்கலத்துக்கு வரலாம்.
காரிமங்கலத்துக்கு வரலாண்ணா.
சரி சரி அண்ணா. ஸோ எல்லாமே அது ரேட்டு தான். இது எவ்வளோ வரும்?
இது 12 ரூபா வருண்ணா.
இது 12 ரூபா.
ஆ, இது தீனி நல்லாவே எடுக்கும்.
ஆ.
அதனால் 12 ரூபா வரும்.
ஸோ நல்லா தீனி அடிக்கிற கன்று தான். 12 ரூபா சொல்லிடுறேன். பேசி இது பண்ண பண்ண வாங்கலாம். அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
850 802 250 1.
850 802 250 1. ஓகே. உங்கள் பேர்?
செல்வ கணபதிங்க.
Okay okay. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து காரிமங்கலம் சந்தையில் வந்து எப்படி வந்து வளர்ப்பு கன்றுக்கு வந்து விலை போகுது அப்படி வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ டைம் ஒதுக்கி பாருங்கள், ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸை வந்து இருக்கும். எல்லாம் இங்கே வந்து ஒரு பெரிய கிடாரி இருக்குது. என்ன பல்லுன்னு தெரியல. நல்லா பெரிய சைஸ் கிடாரி. பல்லு வச்சிருக்கேன் கண்டிப்பாக, ஆனால் என்ன பல்லுன்னு தெரியல. அந்த சைடு போனோம் நம்ம. எப்படி இருக்கு பாருங்க.
பல்லு என்ன ப்ரோ இது?
3 பல்லு.
இப்போ 4 பல்லு போட போகுது.
நாலாவது பல்லு
2 பல்லு போட்டுச்சு, இப்போ 4 பல்லு போட போகுது. ஓகே. ஸோ 2 பல்லு போட்டுருக்கு. இப்போ வந்து 4 பல்லு, 3 பல்லு போட்டுருக்கு, இன்னொரு பல்லு வந்து போட போகுது. சொல்லப்போனால் 4 பல்லு. வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நம்ம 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 யூடியூபர், நம்ம பேனர் நம்மளாம்.
Okay okay. So இதுதான் கேட்குறாங்க போல்.
போகிறதுனா
கேட்குறாங்களா இல்லை?
இல்லை இல்லை கேட்கல.
ஓகே. ஸோ இது சனை ஏதாவது ஊசி போட்டிருக்காங்களா?
ஊசியே தெரியல, ஊசி போட்டிருப்பான்னு தெரியல.
ஆஹா, சரி சரி சரி. நல்லா இருக்கு.
எடிட் பண்ணாது எங்கேயும் போடுங்க, நாங்களும் வரோம்.
நீங்களும் வரீங்களா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இதா 65 ரூபா சொன்னேன்.
65. இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஆமாம், இந்த வாரம் 25 கொண்டு வந்தோம்.
25.
ஆமாம், நல்லா கொடுத்துட்டோம், போயிருக்கு.
ஓகே. சின்னதெல்லாம் பெருசு வரைக்கும் இருக்குது போல். ஸோ இது எல்லாமே வந்து அவங்களது தான், வாரம் வாரம் கொண்டு வருவாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் என்ன விலையிலேருந்து இருக்குன்னா சின்னதெல்லாம்
அது 25 ரூபா சொல்கிறோம்.
25.
ஆமாம்,
ஓகே ஓகே. எல்லாம் எந்த ஊர் கண்ணுங்க?
இல்லை சிந்தாமணி கண்ணு.
சிந்தாமணி தான். நாம எந்த ஊர்?
நான் பையூர்.
பையூர். உங்கள் பேர்?
ஆமாம், சின்னசாமி.
சின்னசாமி. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
9865 10 7452 52.
9865 10 7452. Okay okay. இப்போ இந்த சைஸெல்லாம் எப்படிண்ணா வரும் வேலை?
அது 36 ரூபா சொல்கிறோம்.
36.
6.
ஓகேண்ணா. ஸோ எல்லா விலையிலையுமே இருக்குது கன்றுங்க. பெரிய சைஸ்லேருந்து மீடியம் சைஸு, சின்ன சைஸு, ஆல்ரவுண்ட் எல்லா விலையிலையும் இருக்குது. அது இல்லாமல் இந்த வாரம் கம்மி தான். இந்த பொங்கல் சீசன்றதுனால எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக 20 கன்று கொண்டு வராங்க. ஒரு 5 கன்று தான் கொண்டு வந்துருக்காங்க.
ஏய் பழைய போட்டா
பழைய படுத்த தப்பு இல்லை, நல்லா
எல்லாத்தையும் பார்த்துக்கோ, எல்லாத்தையும் பார்த்துக்கோ.
உன் தப்பு சொல்லி நான் மார்க் கொடுத்துட கேட்கறது.
அவனே
நம்ம எப்பவுமே நம்ம தப்பான குட்டியை வாங்குறது கிடையாது. சொல்லு எவ்வளோ விலையை சொல்லிட்ட முடியும்.
ஜோடியா ஒண்ணு நைனா
நான் கேரண்டி நம்பர் காசு
முதல்ல ஒரு மாதிரி சொல்லுங்க.
நான் சொல்றதே கேளு.
முதல்ல தெரியும், முதல்ல தெரியும். ஏய் இல்லைண்ணா
நல்லா ஜெர்மன் பிரீடு நல்லா இருக்குது. ஸோ இதுவும் சரி அதுவும் சரி.
இதில் போ தலைவரா.
இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் இதெல்லாம்?
எதுண்ணா?
இது இந்த இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
இது ஒரு 9 மாதம்.
9 மாதம். எல்லாம் ஜெர்மன் பிரீடு தான்.
ஜெர்மன் பிரெட்டு தான்.
ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். இதுவும் சரி, இதுவும் சரி, அது சரி. ஜெர்மன் பிரீடு 3 இருக்குது. என்ன விலை வருதுண்ணா இதெல்லாம்?
இது ஒரு 25 ரூபா வரும். இது ஒரு 20 ரூபா.
25, 20 ரூபா.
இது ஒரு 35 ரூபா வரும்.
அது 35. பெரிய கிடையாது எங்கே இருக்குது? அதுவா
அது எதுவுமே பல்ல வைக்கல.
அங்கே இருக்கிறது. ஓகே.
ஆ.
ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களது அங்கே இருக்குது பாருங்கள். அதுங்களாம் வந்து சனைக்கு ஈத்துக்கு வர ஸ்டேஜ், பல்லு போடாத கிடாரிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சின்ன கிடாரிங்க சொல்லியிருக்காங்க. ஏதோ பேச முன்ன கூட வாங்கலாம். ஜெர்மன் பிரீடு
நான் வாங்குற வில்லேஜில் வாங்கலாம். நான் பொள்ளாச்சியில் போய் வாடகை கொடுத்த சொல்லி வச்ச மாதிரி மூணு மூணு எங்கெல்லாம் பொள்ளாச்சியிலலாம் கம்மியாக இருக்கும். ஏன் நீங்களும் இப்படி வாங்காம ஒரடியில கண்ணில் எப்படி வரும் ஒரே மாதிரி. நான் சீர்மாட்டை வந்தா வாங்கி பொள்ளாச்சியில் கரவுல வேணுமா? சரி வாங்கிக்கலாம் வாங்க.
நல்லா வந்து பெரிய கிடாரி இருக்குது ரெண்டுமே. ஸோ பல்லு வச்சுச்சானு தெரியல, கேட்குறாங்க போல. கேட்டு பார்ப்போம். பார்த்தா தெரியும் பெரிய கிடாரி தான். பார்க்குறாங்க ரெண்டும்.
என்ன சொல்ற? என்னமா சொல்றேன்டா?
இன்னும் பல்லே போடலை. எதுவும் போடலாம் சொன்ன பல்லு போடாத கிடாரிங்க தான் ரெண்டுமே. நல்லா பெரிய பெரிய கிடாரியாக இருக்குது. கேட்டுப்போம். இதுவும் பல்லு போடலையாண்ணா? ரெண்டும் பல்லு. எவ்வளோ சொன்னீங்க ஜோடியா ரெண்டும்?
ஜோடி 1.15 சொல்லுது.
1.15. ஸோ சுழி சுத்தத்தோடு இருக்குது. ரெண்டுமே பல்லு போடாத கிடாரி. நல்லா பெரிய பெரிய கிடாரி சொல்லியிருக்காங்க. எதை பேச முடியும்னா வாங்கலாம். 1.15 விலை.
வாங்கிக்கலாம் விடு. 4 வாரம் அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் விடுப்பா.
அவனுக்கு இல்ல பார்த்தா வாங்கி போடுங்க, கொடுத்து விடையே காத்தால வாங்க. நின்னு அது வருது குடுமி காத்தால தரவு சொல்றேன்,
இங்க பாரு வரல. ஏன்னா இங்க பாரு, ஏன்னா இங்க பாரு. ஃபர்ஸ்ட் வியாபாரம் பாபி சாகக்கூடாதுன்னு தான் நான் கொடுத்தேன்.
தரவுல போராடமாண்ணா.
தரவு கொடுத்து விடு.
23 சொல்லினுங்கிறியா? அவரு கேக்குறாடி எதான சொல்லி ஒரு 500 தான் வாங்கி
வாங்க வாங்க முடியாது.
ஏன்னா இல்ல ஏன்னா
அங்க காய்க்குது.
நான் ஏன்னா உங்க சந்திரா அப்படி நான் என்ன பேசுறது?
இங்க பாரு அண்ணா,
வாங்கலாம்.
10,000
அது ரிட்டர்ன்
டேய்
1500 போட்டுனுக்குது,
ஆகக்கூடாதுன்னு
வேணாம் பேசலாம்.
10,000 1500 போட்டுது. மன இது தரவுலலாம் நிறுத்தக்கூடாது, கொடுத்து விடு.
அங்க இல்லடா, இந்த ஆங்க சத்தியமா தரவுல ஓரியானமாண்ணா.
பேசுறது இல்லையா? நான் பேசுறது இல்ல, எதை சொல்றதுக்கோசரம் வாங்கி போடுறேன்.
அதுதான் நான் அங்க பேச 4 வாரம் 4 வாரம் பேசிக்கலாம் போ.
ஏன்னா
எல்லாம் இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
3 தானா?
3. எல்லாம் இந்த வாரம் கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கீங்க போல்.
இப்போ சந்தை பண்டிகை வர விற்காது, வியாபாரம் கம்மி. நம்ம யாருமே கேட்குறதுக்கே ஆள் இல்லை.
அது அப்படியே இருக்கலாம்.
ஆ
ஓகே ஓகே. இதெல்லாம் வந்து என்ன வயசுலேருந்து இருக்குது கண்ணுங்க?
இதோட 7 மாதம் 8 மாதம் கண்ணுண்ணா.
7 மாதம் 8 மாதம் அவ்வளோதான். ஓகே ஓகே. எல்லாம் எந்த ஒரு கண்ணுங்கண்ணா?
எல்லாம் சிந்தாமணி கண்ணுண்ணா.
சிந்தாமணி கண்ணுங்க. ஓகே. எல்லாம் என்ன விலையிலேருந்து இருக்குங்க?
இதோட 20 ரூபாய் 22 ரூபா வருங்க.
20 ரூபாய் 22. எல்லாம் அந்த ரேஞ்சு தான் வருதா?
இது ஒரு 25 ரூபா வரும்.
இது 25 பெருசு. Okay okay okay. ரெகுலராக கொண்டு வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஒன்று நம்மளுது?
நம்ம பையூர்ண்ணா, பையூர் பக்கம்
பையூர் பக்கம். உங்கள் பேர்?
வேலை
வேலன். எப்பயும் வளர்ப்பு நம்பர் தான் சேல்ஸா?
வல்லபுரம் தான்.
ஓகே. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் தரீங்களா?
ஆ 880 748 1995.
சொல்லுங்கள். 880 748 1995. Okay okay. So வேணும்னா கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். ரெகுலராக வந்து வளர்ப்பு கன்று வந்து கொண்டு வருவாங்க.
எல்லாம் எடுத்து பிடிச்சின்னு போ பார்க்கலாம்.
இல்லை இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்கன்னா?
5 6 கொண்டு வந்து பிரதர்.
6 தானா? இந்த வாரம் கம்மியாக கொண்டு வந்திருக்கீங்க போல்.
ஆமாம் பிரதர், எல்லாம் பண்டிகை வேற ஓடாது, என்ன பண்ணுறது?
ஆ ஆ பண்டிகை அதுதான்
ஏதோ ஒரு 6 குட்டி கொண்டா ஒன்று தான் கொடுத்தா.
ஒன்று தான் கொடுத்துறீங்க.
அது நீ இருந்தா பாரு,
ஆ இந்த பொங்கல் சந்தை ஒரு ஆள் கம்மியாக தான் போகுமா இதெல்லாம்?
நீ கன்ஃபார்மாக போகாது.
ஆ ஆ
எல்லாம் ஆடு வாங்குவாங்க, துணி எடுப்பாங்க, இதுதான் வேலை.
அதுதான்.
நாம் ஏதோ யாரோ ஒருத்தர் பானை வைக்கிறவங்க 1 2 வாங்குவாங்க, அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான். ஓகே. இதெல்லாம் என்ன விலையிலேருந்து இருக்குது இந்த வாரம்?
இதெல்லாம் 22 ரூபா 23 ரூபா வெளியில் அங்கே வாங்கினது.
22 23. நம்ம சிந்தாமணி தான்.
ஆ
ஸோ சிந்தாமணி தான் 22 23 விலையில் வந்து இருக்குன்னு இருக்காங்க.
குட்டிக்கு 1000 வந்தால் கொடுக்குறது தான். 1000 1000 1500.
குட்டுக்கு 1000 தான் கொடுத்துருவீங்க. எல்லாம் ஒரே சைஸ் தான் இருக்குது போல்.
ஆ ஒரே சைஸ்.
இப்போ அது எடுத்தால் எவ்வளோ வரும் அதெல்லாம்?
இது எடுத்தால் நம்ம ஒரு 25 24னா கொடுக்கலாம்.
25 24 தான் கொடுத்துடலாம்.
நமக்கு செலவு 1000 ரூபாய் இருக்குது இல்லை?
அது அங்கேருந்து வண்டி வாடகைக்கு, இங்கே வண்டி வாடகைக்கு.
1000 ரூபாய் ஒரு குட்டிக்கு வர்றதுக்கு.
அதுதான்.
இங்கே 250 ரூபா ஆகுது.
என்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வருவீங்க, செவ்வாய்க்கிழமை இங்கே வருது.
ஆ
ஓகே. எந்த ஒன்று நம்மளது?
நம்மளது பையூர் பக்கம் மாணிக்கணும்.
மாணிக்கம். உங்கள் பேர்?
ஆ நாகேஷ்.
உங்கள் பேர்? ஆயுஷ்.
ம்.
எல்லா வாரமும் கொண்டு வரீங்க.
ஆ எல்லா வாரமும்.
ஓகே.
பாரு இந்த குட்டி நல்ல குட்டிங்க, சூப்பரான குட்டி.
எவ்வளோ அது வரும்? இது ப்ரீடா?
நல்ல ப்ரீடு.
இது ப்ரீடு தான்.
ஆ எல்லாத்தோட நல்ல ப்ரீடு.
ஓகே. ஆ
மூஞ்சி லட்சணத்தை பாரு.
அதுதான். என்ன விலை வரும் இது?
அவர் 23 ரூபான்னு கொடுக்கலாம்.
23 ரூபா. ஸோ இருக்கிறதுல இது தான் நல்ல ப்ரீடா?
ஆ
ஓகே ஓகே. எத்தனை மாதம் ஆகும் இதெல்லாம்?
அதெல்லாம் ஒரு 7 மாதம் ஆகும் பிரதர்.
7 மாதம் அவ்வளோதான்.
7 மாதம் 6 மாதம் ஆகும்.
ஓகேண்ணா.
குட்டி
ஜெர்சி கன்று ஒரு 2 இருக்குது, கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னுட்டு. ஸோ கொஞ்சம் கிளியராக எடுக்க முடியாது, ஏன்னா கூட்டம் அந்த சைடு இந்த சைடு போக முடிய மாட்டேது. அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கிறதுனால தான் வீடியோ கொஞ்சம் இதாக தான் வரும்.
ஒரே சொல்லி தான், அங்கே ஒரு சொல்லி இங்கே ஒரு சொல்லி தான். 18 கூட.
முடியாவே இருக்குது, கொடுக்கற மாதிரி சொல்லு, கொடுக்கற மாதிரி சொல்லு.
ஆ கொடுக்குற மாதிரி நீங்கள் கேளுங்க.
முடி அதிகமான முடியாது.
எங்கே இருக்குது என்ன பாரு, முடி அதெல்லாம் வளருது இல்லையா? அது ஒரு 2 மாதம் வந்து போகுது.
அது எப்போன்றது
எவ்வளோ சொல்லியிருக்கேன்?
ஏன் 18 ரெண்டுமா 2 37.
ரெண்டுமே ரெண்டு 37.
2.37.
ஸோ ரெண்டுமே சேர்த்து வந்து 37 ரூபா சொல்லியிருக்காங்க.
ஓட்டி பாரு, பல்லு இருக்குதான்னு பாரு.
கேளுண்ணா.
கரெக்டா சொல்லு. 8 யாருக்கு ஆகாது சொல்லு. 7 சொல்லு, இல்லைன்னா மேலே பாரு.
அப்படி இந்த மாதிரி வந்து கலருங்களை அப்படி சொல்கிறாங்க, கேட்டு பார்ப்போம். இன்னமும் உங்கள் ஏரியா குத்தலை போல் விசாரித்து பார்ப்போம். இந்த சைஸ் கிடாரியெல்லாம் இதுங்களாம் உங்களுக்கு வந்து ஈத்து வர ஸ்டேஜ் தான். இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் வளர்த்துங்களா நமக்கு வந்து ஈத்துக்கு வந்துடும். இன்னும் பல்லு போடலன்னா ஓகே.
இன்னும் பல்லு
இது எவ்வளோ வருது? இது
45 ரூபா வரும்.
45 ரூபா. இது ரெண்டும் ஒரே விலை தான், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ரெண்டும் ஒரே விலை.
ஸோ இதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா 45 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லு போடாத கிடாரி.
ஸோ சொல்லியிருக்காங்க, அதுலேருந்து பேச முடியும் போனால் வாங்கலாம். வாங்க. இல்லை இங்கே வந்து ஒரு சிவாஜி ஹெச்எப்பு, மீதி வந்து ஆல் பிளாக்கு ஹெச்எப் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்படியே வந்து இந்த கிடாரிங்களை வந்து என்ன விலையிலேருந்து இருக்கு அப்படியே கேட்டு பார்ப்போம். எல்லாம் இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்கன்னா?
நான் இந்த வாரம் ஒரு 6 தான் போட்டேண்ணா.
இந்த வாரம்லாம் கம்மியாக தான் கொண்டு வந்துருக்கீங்க இப்போலாம்.
கம்மி தான் குட்டி. ஆமாம், கொஞ்சம் பண்டிகை நேரம்னால கொஞ்சம் கம்மியாக தான் போட்டோம்.
எல்லாம் வந்து எத்தனை மாதம் கன்று வந்து இருக்குது?
இது எல்லாமே ஒரு வருஷம் குட்டிங்க.
ஒரு வருஷம் குட்டி. இது எத்தனை மாதம் ஆகும்?
இது ஒரு 4 மாதம் இல்லை 5 மாதம் ஆகும், அவ்வளோதான்.
இது 4 மாதம் 5 மாதம். இது வந்து என்ன பிரீடு சொல்லுவீங்க?
இது சிவாஜி செப்பு.
சிவாஜி ஹெச்எப்பு. Okay okay.
ஆ,
இப்போ இது எவ்வளோ வரும்ண்ணா?
நான் 40 ரூபா விலை சொல்கிறேன். ஒரு 36 37 தான் கொடுத்துருவேன்.
36 30. இது இந்த பிரீடு ஜெர்மன் பிரீடு.
இது ஜெர்மன் பிரீடு மாதிரி.
அது எவ்வளோ வரும்ண்ணா?
ஒரு 22 ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
22. அது இந்த பெருசெல்லாம்
ஆமாம், இது 47 ரூபா சொல்கிறேன். ஒரு 40 ரூபாய்க்கு முன் தான் கொடுத்துருவேன்.
40 ரூபாய்க்கு முன்ன பண்ண. எத்தனை மாதம் இதெல்லாம்?
எல்லாம் ஒரு வருஷம் குட்டி, பல் போடல.
ஒரு வருஷம் குட்டியா பல்லு போடாத குட்டிங்க. எல்லாம் பிரீடில் இருக்கிறதானா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே பிரீடு குட்டி.
ஓகே. அப்படியே வந்து உங்கள் பேர் உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்கள்.
என் பேர் அன்பு மிலிட்ரி.
ஓகே. அப்படியே ஃபோன் நம்பர்னா 7974159715.
7974159715.
எந்த ஊர்?
பையூர்.
பையூர். ரெகுலராக வளர்ப்பு கிடைக்குமா?
ரெகுலராக வரும். ஆமாம், ஓகே.
ஓகே ஓகே. ஸோ ரெகுலராக வந்து வளர்ப்பு கொண்டு வருவாங்க. ஸோ இந்த வாரம் எல்லாருமே வந்து கம்மியாக தான் கொண்டு இருக்காங்க இந்த பொங்கல்ன்றதுனால. இல்லை இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்க ப்ரோ?
7 கொண்டு வந்தாண்ணா.
7. எப்படி இருக்குது சந்தை வியாபாரம்?
ஏதோ சுமார் தானே, வியாபாரம் கம்மி தான்.
சுமாராக தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பல்லு போட்டுச்சா இல்லை பல்லு போடல?
இன்னும் பல்லு போடல.
அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
30 ரூபா சொல்லுதுண்ணா.
30 ரூபா சொல்லியிருக்கீங்க. இது சின்னதா
இது 20 ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
20 ரூபா அந்த கொடுத்துருவீங்க. Okay okay. இது
இது 23 சொல்லுதுண்ணா.
23.
ஆமாம், அது நான் வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே. அது வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம், அது வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
இப்போ எல்லா வாரமே வந்து இந்த சந்தைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், எல்லாரும் வருவோண்ணா.
எந்த ஊர் நம்மளுது?
அண்ணா பையூர்ண்ணா.
பையூர். ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம்.
நம்ம வீட்டுக்கிட்டே வந்து வாங்கலாம்.
வீட்டு வீட்டு ரெகுலர் கிடைக்கும். நேற்று இப்போ 5 குட்டி கொடுத்தேன்.
வீட்டுக்கிட்டே கொடுத்துட்டீங்க.
நான் வீட்டு வீட்டு 5 குட்டி கொடுத்தேன்.
Okay okay okay. உங்கள் பேர்?
என் பேர் தீபக்குமார்ண்ணா.
அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
7373 49 51 58.
7373 49 51 58.
நோ நம்பர் போட்டிருக்கேங்க.
சொல்லுங்கள்.
93 61 60 81 60 60.
93 61 60 81 60. Okay.
இது ரெகுலராக வந்தால் கிடைக்கும்.
Okay.